அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட GANASEKARAN சம்பவம் நடந்தபோது ஏதோ ஒரு சாருடன் பேசினார் என மாணவி வாக்குமூலம் அளித்துள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஞானசேகரனால் மேலும் சில பெண்கள் பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் அவர்களும் புகார் அளிக்கும் பட்சத்தில் அது ரகசியமாக காக்கப்படும் எனவும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் தெரிவித்ததாக கூறப்பட்டுள்ளது. மேலும் திருப்பூரைச் சேர்ந்த ஒரு நபரையும் விசாரிக்க திட்டமிட்டுள்ளனர். இந்த விவகாரத்தில் ஆரம்பம் முதலே திமுகவின் அலட்சியமான நடவடிக்கைகளும் பேச்சுகளும் தமிழக மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. குற்றவாளியை கைது செய்து விட்டோம் எனவும் அவர் திமுக காரர் இல்லை எனவும் கூறியதிலேயே திமுக கவனம் செலுத்தியதே தவிர அடுத்த கட்ட நடவடிக்கையை ஏன் எடுக்க தயங்கியது? மாணவி கொடுத்த எஃப் ஐ ஆரை வெளியிட்டு அது தொழில்நுட்ப கோளாறு என அலட்சியமாக பதில் கூறியது, சார் யாரும் இல்லை என காவல் ஆணையர் கூறியது, விசாரணை தொடங்குவதற்கு முன்பே குற்றவாளி ஒருவர்தான் என முடிவு செய்தது, மாணவிக்கு நீதி வாங்கி கொடுத்து விட்டோம் என மார்த்தட்டி கொண்டது போன்றவை எதை மறைப்பதற்காக திமுக செய்தது? இந்த விவகாரம் இந்தியாவையே உலுக்கிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் வாய் திறக்காதது ஏன்? மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் மிகப்பெரிய நெட்வொர்க் இருப்பதை சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை மூலம் தெரியவரும் என்பதை உணர்த்துகிறது.